எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். நாளைக்கு நடக்கக்கூடிய ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அக்ஷயா கம்பெனிக்கான கேரளா லாட்டரி கணிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம போட்ட வீடியோவில் நம்ம சொன்ன விஷயங்கள் யாருக்காவது பிடிச்சிருந்தால் நீங்கள் சப்போர்ட் பண்ணுற விதமாக நீங்கள் கமெண்ட்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் எல்லாருமே யோசிக்கலாம், தினமும் வந்து இதே கதையை நாங்கள் கேட்டுட்ருக்கோமேன்னுட்டு. தினம் தினம் ஏதாவது ஒரு புதுசாக ஒரு பத்து பேரோ இல்லை பதினஞ்சு பேரோ ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் பார்க்குற மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் நான் ஒவ்வொரு வீடியோலையும் புரிய வைக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம், என்ன பிரின்சிபலுக்காக நம்ம வீடியோவை எடுத்து போடுறோன்ற விஷயங்கள் அவங்களுக்கு தெரியணும். ஓகேங்களா? ரொம்ப சாஃப்டான ஒரு ரிக்வெஸ்ட்டு தான். ரொம்ப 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 இது இது கஷ்டம் அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் கிடையாது. மினிமம் நல்லாவே புரிஞ்சுக்கிங்க ஒரு விஷயத்த. லாட்டரிக்காக ஒதுக்கக்கூடிய பணம், அதாவது லாட்டரிக்காக நீங்கள் செலவு பண்ணக்கூடிய பணம், லாட்டரி வந்து போடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பணத்தில் இருந்து பத்து சதவீதம், அந்த பத்து சதவீதம் காசு உங்களது இல்லை அப்படின்னு நினச்சிட்டு உங்கள் கையால் உங்கள் பகுதியில் இருக்கவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். ஸோ ரெண்டு மாதம் கேப்பில் இந்த மாதம் ஃபோர் டிஜிட் இட்டு எடுத்து கொடுக்கலாம். நியர் the by வந்துட்டு இருக்குது. ஓகேங்களா? நேற்று நியர் the by வின்னிங்கிறதால ஒரு நல்ல வின்னிங். இன்றைக்கி நியர் the by miss. ஏன்னா ஆல் போர்டு வந்து நாலுன்னு நான் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் பதிவு பண்ணுற மாதிரி கொடுக்குறேன். நாற்பது ஜீரோ நாலுன்னு கொடுக்குறேன். ஸோ ஜீரோ ஒன்பது அப்படின்றது போகுது. ஓகேங்களா? ஜீரோ ஜீரோ ஒன் நைன் இன்றைக்கி வந்து லாஸ்ட்டு ஃபோர் டிஜிட்டு. அப்போது நம்ம வந்து இன்றைக்கி நான் மென்ஷன் பண்ணி ஃபோரு ஃபோருன்னா பவரில் நைனு அப்படின்றத நான் மென்ஷன் பண்ணல. ஆனாலும் மென்ஷன் பண்ணல அப்படின்னாலும் ஏதோ ஒரு விஷயங்களை பற்றி நம்ம அதிகமாக பேசுகிறோம் அப்படின்னும் போது இந்த விஷயத்தில் நான் நம்ம வந்து மறுதியாகவும் சொல்கிறோம் அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து எடுத்துக்கோங்க. சிங்கிள் ஷாட்டாக கொடுக்கும்போது சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து எந்த சிங்கிள் ஷாட்டாக நான் கொடுக்குறேனோ அந்த சிங்கிள் ஷாட்டை சிக்ஸ்டி பர்சன்ட் பர்சன்டேஜ் யூஸ் பண்ணுங்கள். அந்த ஒரு வேளை பை லக்கு அது மிஸ் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய விதமாக அந்த நைனு இப்போ வந்து ஜீரோக்கு ஒன்று. ஓகேங்களா? இது சாரி, இந்த தெரியாதவங்க கொஞ்சம் நோட் பண்ணிங்க. ஜீரோக்கு five mirror number, opposite number, இதை எப்படி வேணால் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் எக்ஸாக்ட் ஆப்போசிட் வந்து ஜீரோக்கு ஃபைவ், ஒன்றுக்கு சிக்ஸு, டூவுக்கு செவன், த்ரீக்கு எயிட்டு. ஓகேங்களா? த்ரீக்கு எயிட்டு, ஃபோருக்கு நைனு. மறுபடியும் அப்படியே உல்ட்டா ஆகும். ஃபைவுக்கு ஜீரோ, சிக்ஸுக்கு ஒன்று, செவனுக்கு டூ, எயிட்டுக்கு த்ரீ, நைனுக்கு ஃபோர். அவ்வளோதான். இதுதான் வந்து ஒரு mirror number, exact opposite power number, power நம்பருன்றாங்களா, அவ்வளோதான். சில பேர் வந்து காட் நம்பருன்றாங்க. அதெல்லாம் என்ன நம்பர்னு தெரில. காட் நம்பர் இந்த வந்து நம்ம நியூமரிக்காக போய் ஒரு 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 நம்பரை வந்து நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண வேண்டாம். எக்ஸாக்ட் ஆப்போசிட் நம்பர் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டால் போதும். ஸோ நான் இப்போ சொல்லக்கூடிய விஷயம், இதுக்கு முன்னாடி சொல்லக்கூடிய விஷயம், சொன்ன விஷயங்கள்லாம் நீங்கள் ஓகே, நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம், உங்கள் பகுதியில், அதாவது ஹெல்ப் பண்ணுறோன்னும் போது எனக்கு கிடையாது, என்னோடய அக்கௌண்ட்டுக்கு கிடையாது, என்னோடய இண்டிவிஜுவல் பர்சன் கிடையாது, எனக்கு எந்த ஒரு சார்பிலும் நீங்கள் பண்ண வேண்டாம். உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய அனாதை ஆதரவற்றவர்கள் சாலை ஓரத்துலேயும் சரி, ஏதோ ஒரு கோயில் வாசல்லையும் சரி, எங்கேயாவது இருப்பாங்க இல்லையா? இருக்காமல் இருக்க மாட்டாங்க, இருப்பாங்க. அது மொத்தமாக நம்மளுக்கு எங்கேயுமே இருக்கக்கூடாது, யாரும் பசியோடு இருக்கக்கூடாதுன்னு நினச்சி தான் நம்ம ஒரு கான்செப்டை கையில் எடுத்துக்கிட்டோம். அதாவது கேரளா லாட்ரி கெஸ்ஸிங். அந்த கெஸ்ஸிங்கை பற்றி நம்ம போடும்போது நம்ம என்ன விஷயத்தை மற்றவங்க கிட்ட பகு பகிர்ந்தணுமோ, பகிர்ந்து சொல்லணுமோ, எதை விதையாக விதைக்கணுமோ அதை தான் வந்து உங்ககிட்ட நான் விதையாக விதைச்சிட்ருக்கேன். அதை வந்து விதையை வந்து தண்ணி ஊற்றி உரம் போட்டு வளர்க்காம அப்படியே பொசுக்குனாலும் பரவாயில்ல. ஸோ அதை நீங்கள் அழகாக மரமாக வளர்த்து விட்டு அந்த மரத்தில் அந்த சரி அந்த மரத்தில் வரக்கூடிய பழங்களாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் தான் பருக போகிறீங்க. ஸோ நல்லதை நம்ம பண்ணுறோம் அப்படின்னா நல்லது நம்மளுக்கு ரிஃப்ளெக்ஷன் ஆகும், நல்லது நம்மளுக்கு திருப்பி கிடைக்கும். டெஃபினட்டாக நம்மளுக்கு நல்லது திருப்பி கிடைக்கும். அதனால் நிறைய பேர் முன் வாங்க, முன் வந்து உங்கள் பகுதியில் இருக்கவங்களுக்கெல்லாம் யார் யாரெல்லாம் பசியோடு இருக்காங்களாம் கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சி, அதாவது உங்கள் நண்பர்கள் பசியாங்க இருக்காங்க, உங்கள் நண்பர்கள் இன்றைக்கி சாப்பிடல, அந்த சாப்பிட வச்சுருக்க காசை எடுத்துகிட்டு போய் லாட்ரி போட்டார், அவர் சாப்பிடாம பசியில் இருக்கார், அவருக்கு நான் சாப்பாடு வாங்கி கொடுத்தேன்லாம் கிடையாது, கணக்கு இல்லை. உண்மையாகவே பார்த்தா தெரியும் இவங்க வந்து ஆதரவற்றவர்களா, யாருமே இல்லையா, இவங்களுக்கு பேக்ரவுண்டே இல்லையா, இவங்களுக்கு வீடு இல்லையா, இவங்க பிளாட்ஃபார்மில் தான் வசிக்கிறாங்களா, இவங்க இந்த இந்த குளத்தடியில் தான் இருக்காங்களா, இவங்க இந்த பேருந்து நிலையத்தில் தான் வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்காங்களா, இவங்க ஒரு பிரிட்ஜு கீழே தான் இருக்காங்களா, இந்த மாதிரி சில விஷயத்த நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி பர்டிகுலர் பர்சனுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்கள், சரிங்களா? நல்லது செய்யுங்க. நம்ம வந்து நாளைக்கு நடக்கக்கூடிய கணிப்பை அட்வான்ஸாகவே நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ஏன்னா இந்த மாதிரி வந்து ஜீரோ ஜீரோ ஒன் நைன் இந்த மாதிரிலாம் வந்தால் எஸ்பெஷலி வந்து எல்லா சார்ட்டையும் நம்ம வந்து ஓரளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொஞ்சம் மெமரி பண்ணி வச்சுருக்கிறதால இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஸோ தேடுறதுன்றது எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் நான் முடிச்சிருவேன், தேடி கண்டுபிடிச்சிருவேன். ஸோ இதை தாண்டி வேறு ஏதாவது கம்பாரிசன் பண்ணணும் அப்படின்னு நினச்சா மட்டும்தான் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து ஒரு ஒரு இடத்துல இருக்குது, ஆகஸ்ட்டில் கீழேருந்து மேலே போகுது. ஸோ இந்த மாதம் ஹிட் ஆகக்கூடிய ஒரு பேட்டர்னே வந்து கீழேருந்து மேலே பேட்டர்ன் தான், ஓகேங்களா? இருந்தாலும் டேரெக்டாக டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு நைன்டீனில் ரிசல்ட் வந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்குது அப்படின்னா அது இந்த பேட்டர்ன் தான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பேட்டர்னை வந்து பார்த்திங்கன்னா, ஸோ மார்ச் மாதம் நல்ல ஒரு க்ளூ நம்பர் பேட்டர்ன் இருபது இருபது அறுபத்தி ஆறு, ஓகேங்களா? இருபது அறுபத்தி ஆறு ஒரு நல்ல ஒரு பேட்டர்ன் சொல்லலாம், இருபது அறுபத்தி ஆறு. ஸோ இந்த இருபது இந்த இருபது அறுபத்தி ஆறு பேட்டர்னை நம்ம மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா zero zero one nine. So clue நம்பரை நம்ம எப்படி செலெக்ஷன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ டூ ஜீரோ சிக்ஸு அப்படின்னு concept, two zero six concept வச்சா ஒன் ஜீரோ செவன் இங்கே பேட்டர்னில் ஒன் ஜீரோ செவன், அதாவது டூ ஜீரோ சிக்ஸு கான்செப்டில் ஒன் ஜீரோ செவன். அப்போது டூ ஜீரோ சிக்ஸ் சிக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஜீரோ சிக்ஸ் சிக்ஸ்ன்னு பார்த்தோன்னா அதுக்கு கீழேயே வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ செவன் செவன். ஸோ ரெண்டே பேட்டர்னில் இந்த வீடியோவை முடிக்கலாம். ஸோ ரெண்டு பேட்டர்னில் எது மேட்சிங் மேட்சிங் ஆ இருக்குது அப்படின்றத நம்ம இந்த சேனல் மூலமாக இந்த வீடியோ மூலமாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ டூ சிக்ஸ் சிக்ஸுக்கு கீழே எக்ஸாக்டாக அதே வரிசையில் கீழே வந்து பார்த்திங்கன்னா கீழ் வரிசையில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து இது வந்து டூ சிக்ஸ் சிக்ஸ் அப்படியே கீழே வரிசையில் பார்த்தீங்கன்னா அதே வரிசை இந்த அஞ்சு எங்கே இருக்கோ அப்படியே இந்த லைனில் பார்த்தீங்கன்னா இங்கே ஆறு, இங்கே ஏழு, ஓகேங்களா, ஏழு, இங்கே வந்து ஜீரோ, இங்கே ஜீரோ, இங்கே ஏழு, இங்கே ஆறு, இங்கே ஏழு, இங்கே ஆறு, இங்கே ஏழு. ஸோ ஓகேங்களா. அப்போ உங்களுக்கு கான்செப்ட் வந்து நம்ம வந்து மேலேருந்து கீழ் வரிசையில் வரும் அப்படின்ற பேட்டர்ன் உங்களுக்கு நல்லாவே புரியும். ஓகேங்களா. இப்போ இந்த இந்த ஒரு பேட்டர்னில் தான் வந்து இங்கே வந்து கணிப்பு வந்து போகுது. ஸோ அப்படி போகும்போது அந்த பர்டிகுலர் ஏரியாவில் இருக்கக்கூடியது எழுபத்தி எட்டு இருபத்தி நாலு, ஓகேங்களா, செவன் எயிட் டூ எயிட், ஓகேங்களா. அடுத்த clue number one zero seven. இப்போ ஒன் ஜீரோ செவனுக்கு ஃபோர் டூ ஜீரோ த்ரீ, ஓகேங்களா. இந்த ரெண்டுத்துக்கும் எங்கேயாவது மேட்சிங் ஆகுதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக மேட்சிங் ஆகுது. ஸோ இங்கே ஒரு பர்டிகுலர் இடத்துல வந்து டூ த்ரீன்னு இருக்குது, ஓகேங்களா, டூ த்ரீ. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அகெயின் வந்து எயிட் டூ ரிப்பீட்டில் இருக்கும். ஸோ இதை வந்து இப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ட்டி டூவை வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் ஃபாலோப்பில் எடுத்துகிட்டு ஃபார்ட்டி டூவை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபார்ட்டி டூ டுவெண்ட்டி ஃபோர் அப்படி டுவெண்ட்டி ஃபோர்னு போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ரெண்டு நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். இதை நீங்கள் உல்ட்டாவாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா three two four rummy number வரும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன் நைன் இது வந்து ஒரு ரம்மி நம்பர். எப்படி சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா நைன் ஒன் ஜீரோ, ஓகேங்களா. அப்போது கண்டினியூஸாக இதுக்கு வர்றது என்ன, nine zero one continuation number அப்படின்னா இந்த நம்பருக்கு ஒரு கண்டினியூஷன் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ த்ரீ ஃபோர். இந்த டூ த்ரீ ஃபோர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் இங்கே வந்திருக்கு, உங்களுக்கெல்லாம் தெரியும். ஸோ அதை வந்து நம்ம வந்து உல்ட்டாவாக இங்கே டூ ஜீரோ த்ரீ அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் கண்டினியூஷன், ஓகேங்களா, ஒரு நம்பர் பவரில். அப்போது செவன் எயிட் ஃபோர் இது ஒரு பாசிபிலிட்டி இருக்குது. செவன் எயிட் ஃபோர்னு வந்தால் டூ இங்கே போயிடும், ஓகேங்களா. அப்போ இந்த பேட்டர்னில் டூ த்ரீ ஃபோர் நேற்று வந்த கணக்கு வச்சா மாதிரியே வச்சாலுமே ஜீரோ முன்னாடி ஒன்பது. அப்போது எந்த எண் பெரிய எண்? இரண்டு பெரிய எண். ஜீரோ வந்து பெரிய எண். அப்போ பெரிய எண்ணுன்னும் போது பெரிய எண் இந்த இடத்துல இருக்கிறது நாலு. ஓகேங்களா? இந்த பேட்டர்னில் பெரிய எண் வந்து நாலு. அப்போது சின்ன எண், ஓகேங்களா? சின்ன எண் என்ன? சின்ன எண்ன்றது ஒன்று. ஓகேங்களா? அப்போது ஜீரோ ஒன் நைன். அப்போது சின்ன எண் இதில் வந்து இரண்டு. அப்போ ஃபோர் டூ த்ரீ இந்த பேட்டர்ன் வந்து நம்ம எடுக்கலாம். அதாவது ஃபோர் டூ த்ரீ சின்ன எண் வந்து நம்மளுக்கு ஜீரோ வந்த இடத்துல ஜீரோனா பெரிய எண். ஓகேங்களா? ஒன்பதை விட ஜீரோ பெருசுன்னு எடுத்துக்கலாம். பிகினிங் நம்பரும் எடுத்துக்கலாம். ஆனால் ஜீரோ தான் பெருசு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த பெருசு வந்து நைன் த்ரீ, இது வந்து இது. அப்போது ஒன்றுன்ற இடத்துல இங்கே ரெண்டு அப்படின்னு வந்திருக்கு. ஸோ ஃபோர் டூ த்ரீயை ட்ரை பண்ணும்போது நாங்கள் ஜீரோ இங்கே யூஸ் பண்ணிக்கிங்க. ஜீரோ ஃபோர் டூ த்ரீ. இப்போது மொத்தமாக இங்கே இருக்கக்கூடியதில் செவன் எயிட் டூ ஃபோர் ஒரு பேட்டர்ன், அப்புறம் டூவை இங்கே போட்டு செவன் எயிட் ஃபோர் ஒரு பேட்டர்ன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஜீரோ ஃபோர் டூ த்ரீ அப்படின்னு போட்டோம். ஸோ டபுளில் டபுள் போர்டாக போடும்போது பார்த்திங்கன்னா two three eight two seven eight. ஓகேங்களா? செவன் எயிட் ஃபோர் த்ரீ. ஓகேங்களா? இதுதான் வந்து நாளைக்கு ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடிய ஒரு பேட்டர்ன். ஸோ இது ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்றது ஒரு பாசிட்டிவ் வைபாக நினைங்க. இது வந்து மிஷினுக்குள்ளே வரணும், வரும், இது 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 வந்துட்டால் எங்களோட பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும், இது வரணும் அப்படின்னு ப்ரே பண்ணுங்கள். ஸோ இது ப்ரே பண்ணுறதுக்கு பரிகாரமாக என்ன பண்ணுறீங்க, நாளைக்கு ஃபுட்டு இல்லை ஒரு பிரியாணி, இப்போ ரெண்டு சாப்பாடு மூணு சாப்பாடெலாம் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு எதையும் யாருக்கிட்டையும் திணிக்கலை. ஸோ உங்களால் முடிஞ்சதுன்னா நாளைக்கு ஒரு வேளை, அதாவது நம்ம நாளைக்கு இந்த இது புரட்டாசி மாதம், சரி ஓகே, எல்லாருக்கும் பொதுவானதாக பார்த்தா கிடையாது. இதில் எல்லா தரப்பட்ட மக்களும் இந்த வீடியோவை பார்ப்பீங்க. ஸோ அதனால் சாப்பாடுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு புரட்டாசி என்ன, எது வந்தால் என்ன, நம்ம நம்மளால் என்ன முடியும் அப்படின்னு உங்களால் நீங்கள் வாங்குறதுக்கு உங்களுக்கு சங்கடமாக இருந்தால் வெஜிடேபிளில் வாங்கித்தாங்க, வெஜ்ஜில் வாங்கித்தாங்க, வெஜ் பிரியாணி வாங்கித்தாங்க. ஸோ இல்லை நான் வந்து இந்த மாதிரி எங்கள் வீட்லேயும் பண்ணுவாங்க, அடிஷ்னலாக நான் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு ஒரு பார்சல் பண்ணி எடுத்துன்னு கொடுக்குறேன் அப்படின்னு நினச்சாலும் ஒரு பிரியாணி பொட்டலத்தை எடுத்துன்னு கொடுங்க. நாளைக்கு டிஃப்ரெண்ட்டாக யோசிங்க, டிஃப்ரெண்ட்டாக நம்ம உதவி பண்ணுவோம். ஸோ நாளைக்கு எல்லாருமே வந்து ஒன்றா சேர்ந்து ப்ரே பண்ணுங்கள். இதில் இருக்கக்கூடிய எண்கள் ஒரு எண் வரணும் வரும் அப்படின்ட்டு ஒரு பாசிட்டிவ் வைப் வச்சுட்டு எல்லாம் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நம்ம நல்லதை பற்றி யோசிக்கிறோம், நல்லதை பண்ணுறோம், நல்லதை செய்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லது நடக்கும். வேறு எதுவும் இல்லை. நார்மலாக வந்து இன்றைக்கே நிறைய விஷயத்த சொல்லிட்டேன். அதனால் நல்லதை நினைங்க, நல்லது செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி. நன்றி.